பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்துக்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நன்றாக கவனி. இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். 2 கொரிந்தியர் 11:3 கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்க போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் அசட்டைக்காரரை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் இப்பொழுது இப்படி எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? தேவனுடைய ராஜ்யத்திலுள்ள லவோதிக்கேயா சபையின் அதன் தூதனுமானவனுக்கு நான் எழுத வேண்டியது என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை காண்போம். லவோதிக்கேயா சபையும் அதன் தூதனுமானவனே கேள், பரிசுத்தமும் சத்தியமானவரும் நியாய பிரமாணத்துக்குட்பட்டவர்களுக்கும் விசுவாச பிரமாணத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கும் இம்மையில் உங்களுக்குள்ளிருக்கின்றதும் உன்னதத்தில் மகிமைக்குள் இருக்கின்றதுமான மகிமையின் தேவனுடைய ராஜ்யமான பரலோக ராஜ்யத்தை விசுவாசத்தால் தமக்கு கீழ்ப்படுகின்றவனுக்கு ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அவ்விசுவாசத்தால் கீழ்ப்படியாமல் போனவனுக்கு ஒருவனும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்து லவோதிக்கேயா சபையும் அதன் தூதனுமாக நீ ஓடிக்கொண்டிருந்தால் அதன் அடிப்படை உபதேசத்தை குறித்து கர்த்தர் உனக்கு வெளிப்படுத்துகின்றதை கவனி. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றது. யோவான் 8:14 படி உண்மையும், யோவான் 14:6 படி சத்தியமும், ஏசாயா 43:13 படி நாள் உண்டாகிறதற்கு முன்பாகவே இருந்து ஆதி என்ற காலத்தின் தொடக்கத்தையும் அதற்குள் தம்முடைய அநாதி தீர்மானத்தின்படி தம்மையே கொண்டு சர்வத்தையும் சிருஷ்டித்தவராயிருக்கிற சர்வ வல்லமுள்ள பிதாவும் மாம்ச கண்களும் தன்னை காணும்படி தம்முடைய மகிமையிலிருந்து இறங்கி வந்த கிருபையின் ரூபமான மகிமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு என்று ஆமேன் என்கிறவர் உங்களுக்கு உணர்த்துகின்றதை கவனியுங்கள். பிலதெல்பியா சபையிலிருந்து கிருபையினால் உயர்த்தப்பட்டு லவோதிக்கேயா சபையிலும் அதன் தூதத்துவத்திலும் பிரவேசித்தவனே கர்த்தர் சொல்லுகின்றார். யோவான் 6:28-29 படி உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கின்றேன், ஆனாலும் லவோதிக்கேயா சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமானதால் பூரணத்துக்குள் கிருபையினால் பிரவேசிக்க ஆயத்தப்படுத்தப்பட்டதை உணராதவன் உனக்குள் கொடுக்கப்பட்ட தகிக்கிற தேவாக்கினியாகிய பரிசுத்த ஆவியில் கர்த்தருடைய சித்தத்தின்படி பரிபூரணமாக செயல்படாமல் ஆவியில் குளிர்ந்து போனதினாலே பரிசுத்த ஆவியில் தகிக்கிற அனலுள்ளவனாக இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாக வெளிப்படையாக அறிவித்து எச்சரிக்கின்றார். உணர்ந்து கொள். எனவே பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12 முதல் 14 கொடுக்கப்பட்டுள்ள வழிநடத்துதலின்படி நாம் எதற்காக கர்த்தரால் பிடிக்கப்பட்டோமோ அதை நாம் பிடித்துக் கொள்ளும்படி நம் மாம்சக்கிரியைகளாகிய பின்னானவைகளை மறந்து மகிமையில் பிரவேசிக்க வேண்டிய மகிமைக்குரிய பணியாகிய முன்னானவைகளை நாடி நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருங்கள். இல்லாவிட்டால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் எச்சரிக்கின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதை கவனியுங்கள். கிருபையினாலே பூரணத்துக்குள் பூமியிலேயே நீ பிரவேசித்ததால் கடமையை மறந்து நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணி தேவனுக்கேற்ற கிரியைகளில் நீ சோர்ந்து போனபடியால் நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கின்றதை அறியாமல் பழைய பிலதெல்பியா சபை நிலையில் இருப்பதாக நீ நினைப்பதால் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பந்தன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் நீ லவோதிக்கேயா சபையில் இருப்பதை உணர்ந்து மனம் திரும்பி சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தின்படி கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் கட்டளைகளாகிய புடமிடப்பட்ட பொன்னான மகிமையின் ஐஸ்வர்யத்தையும் யோவான் 21:7 வசனத்தின்படி உலகத்தின் தேவைகள் கர்த்தரால் சந்திக்கப்பட விசுவாசத்தோடு அவருடைய கரத்தை நோக்கி காத்திராமல் தானும் தன்னுடன் சேர்ந்தவர்களாகிய அப்போஸ்தல பணியாளர்களும் மாம்ச பணிக்கு திரும்பியதால் தன் மேல் சட்டையை இழந்தவனைப் போல நீயும் உன் விசுவாச குறைவினால் உன் நிர்வாணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கென்று கிறிஸ்துவுக்கென்று யுத்த களம் கண்டு ஜெயிக்கிறவனுக்கு அருளப்படும் சிறந்த வஸ்திரமாகிய வெண் வஸ்திரங்களை சகரியா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி கர்த்தரிடத்தில் மீண்டும் வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு லூக்கா 24ஆம் அதிகாரம் 30-31 வழி நடத்துதலின்படி மறுபடியும் உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று கர்த்தர் இடிமுழக்கமாக வெளிப்படுத்துகின்றதை உணரும்படியாய் உன் செவிகளால் கேட்டு கீழ்ப்படி. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதை கவனியுங்கள்.
இப்படி பெற்றுக்கொள்ள உலகத்தின் மாம்ச கண்களில் இருட்டாயிருக்கும் அதிகாலையில் கர்த்தருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியில் அவர் சமூகத்தில் அமர்ந்து மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் மகிமையின் கர்த்தராகிய பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலை கண்டு உணர்ந்து மகிமையின் சிங்காசனத்திலிருந்து அருளப்படும் கர்த்தருடைய இடிமுழக்க சத்தத்தை கேட்டு உணர்ந்து இந்த லவோதிக்கேயா சபையும் அதன் தூதத்துவத்தையும் குறித்து மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான பூரண பிரமாணத்தில் நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் முகத்தின் மகிமையின் பேரொளியில் காண்கிறவைகளையும் கேட்கிறவைகளையும் உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுதலாகிய இந்த திருவிருந்தை நம்முடைய பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டு அதை மகிமையின் பிதாவின் உடையவர்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்க இதோ வாசற் படியிலே நின்று கர்த்தரே உங்கள் இதய கதவுகளை தட்டுகின்றார். ஒருவன் இந்த கர்த்தரின் சத்தத்தை கேட்டு விசுவாசத்தினால் உங்கள் இருதய கதவை திறந்தால் அவனுடைய இருதயத்தில் கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவராக மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவே பிரவேசித்து வழிநடத்தி விசுவாசத்தால் உலகத்தையும் அதன் அதிபதியையும் ஜெயிப்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர் மகிமையில் பிரவேசித்தது போல சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து என்கிற ஆமேன் என்பவர் மேல் நீங்கள் வைக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதிக்குள் பிரவேசித்து அதை சகலருக்கும் அறிக்கையிடுகின்றதினால் ரட்சிப்புக்குள் பிரவேசித்து லவோதிக்கா சபைக்கான அநாதி தீர்மானத்தின்படி உலகத்தையும் அதன் அதிபதியையும் ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவன் கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையினால் அவருடைய மகிமையில் பிரவேசிக்க என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்து அதற்கு அடையாளமாக அதை இம்மையிலேயே உனக்கு நிறைவேற்றியதை எபேசியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நம்முடைய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து வெளியரங்கமாக அறிவித்திருக்கின்றார். நீ பெற்றுக்கொண்டாயா? கர்த்தர் காத்திருக்கின்றார். ஆவியானவர் தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் இருக்கும் இப்படிப்பட்ட சபைகளுக்கு சொல்லுகின்றதை காதுள்ளவன் கேட்க கடவன். சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவின் கட்டளைப்படியே உங்களுக்கு இது இன்று அப்போஸ்தலனாகிய பவுல் விக்டரால் எழுதப்படுகின்றது. ஆமென். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபையை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் மறுரூபமானவர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவனிடத்தில் கற்று தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூர்ணமாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படி அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் ஒளி வீசும் சபையாக நம்மை தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படி இப்பொழுதே நீ தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் இருக்கும் லவோதிக்கேயா சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகிவிட்டாயா? மனம் திரும்பி கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராக நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீ பரிபூரணமாக உங்கள் ஆத்துமாக்களை அவருடைய சித்தத்திற்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடுகின்றேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜன பானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உன் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 வெளிப்படுத்தினபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் அவருடைய மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் முழு இருதயத்திலும் நீங்கள் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் 13:48 படி நித்திய ஜீவனுக்கு நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா 11:41 அருளப்பட்டிருக்கும் கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலரும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் இயேசுவே கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட சதா காலங்களிலும் காலத்தை தாண்டியும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.